அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தொடர்ந்து நம்முடைய நூல் காஞ்சிக்கு நல்ல ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் பேசக்கூடிய தலைப்பு உயிர் கொள்ளும் பொழுது அப்படிங்கிற தலைப்பு. ஏன் அந்த உயிர் கொள்ளும் பொழுது அப்படின்னு நம்ம பேசுறோம் அப்படின்னா, மாலை நேரம் வர வர தலைவிக்கு அப்படியே பக்கு பக்குன்னு மனசுக்குள்ள ஒரு அடி அடி. என்ன காரணம் அப்படின்னா, மாலை நேரம் வரும் பொழுது சூரியனுடைய மறைகிற பொழுது தலைவிக்கு ஏன் அந்த பதட்டம் வருதுன்னா, சூரியன் மறையும் போது இருட்டாயிரும். இரவு நேரம் ஆக ஆக ஆகும் பொழுது தலைவன் நம்மளை விட்டு கடந்து சென்று விடுவான் அப்படிங்கிறத சொல்லுவான். உயிர் கொள்ளும் பொழுது மாலை பொழுது வந்தது. கணவனோடு கூடி படுக்கைக்கு சென்ற பின் துயில் பெற்ற மகளிர் காண்பது போல திரண்ட தண்டுகளை உடைய தாமரை மலர் கூம்பியது. தம்முடைய புகழை பிறர் கூறுவ கேட்டு நாணி தலைகுனியும் அறிஞர்களைப் போல மரங்கள் தலை சாய்த்தனங்குவான். அந்த மரம் தலை சாய்கிறது. சின்னஞ்சிறு சிறு கன்னிப்பெண் வாய் திறந்து சிரிப்பது போல மல்லிகை பூ, அந்த முல்லைப்பூ அரும்பு விரியுது. புல்லாங்குழலிருந்து வெளிவரும் கீத வெள்ளம் போல் வண்டுகள் ஆரவாரம் செய்தன. இரை தேடச் சென்றிருந்த பறவைகள் எல்லாம் தன் குஞ்சுகளை நினைத்து திரும்பி கூடு திரும்புகின்றன. பசுக்கள் தத்தம் கன்றுகளை காணும் நோக்கத்தோடு கொட்டங்களுக்கு வந்தன. காட்டு விலங்குகள் எல்லாம் இருப்பிடங்களுக்கு சென்று நுடங்கின. அந்தணர்களாக தங்கள் செய்தற்கரிய மாலை கடன்களை செய்தனர். பெண்கள் சிவந்த சுடர் நாக்குகளால் ஒளி பரப்பும் விளக்குகளை ஏற்றினர். இப்படிப்பட்ட இந்த மாலை பொழுது பெண்களின் உடலிற்கு பொதித்த உயிரை கொள்ளும் பொழுதா என்பதை அறியாது இதற்கு மாலை காலம் என்று பெயரிட்டார்கள். உயிர் கொள்ளும் பொழுதற்கா மாலை என்று பெயர்? அப்படி பெயர் வைத்தார்கள். அறிவு மங்கிய பெயர் வைத்து விட்டார்களோ? தலைவனை இன்றி தனியே இறங்குகின்ற தலைவியின் மனம் அவல மிகுதியானால் மாலையை உயிர்கொள்ளும் பொழுதாக ஓதுகிறது என்று தலைவி சொல்லுவான். இந்த மாலை நேரம் வர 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 எல்லா நிகழ்வும் சரியா நடக்கும். பசுக்கள் கன்றுகளை தேடி போறதும், பறவைகள் தன் கூடு திரும்புதல், பெண்கள் விளக்குகளை சுத்தம் செய்து விளக்கு ஏற்றுதல், இப்படி தனக்கான எல்லா இயல்பான நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாட்டை எப்படி தொடங்குகிறது கலித்தொகை என்றால், கண் பயால் பெற்ற போல் கணைக்கால் அலர் கூம்ப தம் புகழ் கேட்டார் போல் தலை சாய்த்து மரந்துஞ்ச முறுவல் கொள் பாவை போல முகை வீழ் புதல் நந்த சிறு வெதிர் சூழல் போல சுரும்பி நிமிர்ந்து இம்மென பறவைதம் பார்ப்புள்ள கறவைதம் பயிர் வந்த கன்ற மர் விருப்போடு மன்று நிறை புகுதர மாவதி சேர மாலை வாழ்கொல அந்தி அந்தணர் எதிர்கொழல் அயர்ந்து செந்தி செவ்வழல் தொடங்க வந்ததை வாலிலை மகளிர் உயிர் பொதி அவிழ்க்கும் காலை ஆவார் அறியார் மாலை என்மனார் மயங்கியரோ என்று இந்த பாட்டல் கலித்தொகையில நெய்தல் திணையாக அமைகிற பாட்டு. தலைவி கூறுகின்ற இந்த கூற்றுக்கு சூழ்நிலை வர்ணனை கவிதையில் அமைய வேண்டிய முறை மாறுபாடாமல் அமைந்துள்ளது. மாலை காலத்தை படிப்பவர் மனக்கண் முன்னே வந்து வரைந்த காட்சி சித்திரமாக விளங்குகிறது. பொதுவாகவே சங்க இலக்கியங்கள்ல சொல்லக்கூடிய செய்திகள், அந்த செய்திகளை நாம் படிப்போர் மனங்களில் ஒரு காட்சியாகவே வெளிப்படுத்தி வருகின்றன. கூறும் உவமை சிந்திக்க வைக்கும் உவமை. எல்லாவற்றுக்கும் மேலாக தலைவியின் சோக உணர்ச்சியை விலகாத முயற்சியில் பதிவு செய்திருப்பதாக இந்த கலித்தொகை பாட்டு அமைகிறது. ஒரு தலைவன் இல்லாமல் ஒரு தலைவி தனியே அவள் எப்படி பரிதவிக்கப்படுகிறாள், அவள் எப்போது தலைவன் இல்லாமல் தலைவி எப்படி பதட்டப்படுகிறார், அவள் இல்லாத இந்த மாலை வரும்பொழுது தலைவன் நம்மளை விட்டு கடந்து போய்விடுவான் என்பதை இந்த மாலை அவன் ரொம்ப உயிர் கொள்ளும் பொழுதுங்கிற அதுல சொல்லுவான். இந்த மாலை பொழுது என் உயிரை கொல்லக்கூடிய பொழுதாக அமைந்துள்ளது என்பதை இந்த கலித்தொகை பாடல் மூலமாக ஒரு தலைவன் தலைவிக்கு உள்ள நடக்கக்கூடிய ஆசுவாசமான பரிதவிப்புகளையும் இதை இவ்வாறு சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களையும் நாம் பார்க்கும் பொழுது இன்னும் 3000 ஆண்டுகளை கடந்தும் இந்த சங்க இலக்கியம் இன்னும் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்திருப்பதை பார்க்கும் பொழுது மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது கேட்டு கேட்டு மகிழ்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.